வணக்கம். ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருநாவுக்கரச பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இரண்டாம் பகுதி ரெண்டில் arisikarai puthur ஐம்பத்தி ஏழு திருச்சிற்றம்பலம். இது பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் தென்கிழக்கு ஏழு கிலோமீட்டரில் அழகாபுத்தூர் திருப்புத்தூர் என்பது இன்றைய வழக்கு. அரிசலாற்றின் கரையில் புத்தூர் ஆதலில் திரு arisikarai puthur என பெயர் பெற்றது. அரி என்று சொல்லி வந்த ஆறு என்பது பட அரிசொல் ஆறு எனவாகி பின் அரிசல் ஆறு என மருவியது. புகழ்த்துணை நாயனார் இத்தலத்து இறைவனை பூசித்து முக்தி பெற்ற தலம். இந்நாயனாரை சுந்தரர் வரும் என்றொரு தாகினை நின்ற நன்றி புகழ்த்துணை கைப்புகச் செய்து கந்தீர் என தம் தேவாரத்தில் குறிப்பார். எம்பெருமான் கந்தவேல் இத்திருக்கோயிலில் சங்கு சக்கரத்தோடு காட்சி தருகிறான். கிருத்திகை சஷ்டி வந்து இங்கே வெகு சிறப்பு. திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரையரே போற்றி போற்றி. பதிக வரலாறு பார்த்தீங்கன்னா திருசிவபுரம் போய் அவன் பெருமைகளை விதந்தோதிய பின்னர் அரசிற்கரை புத்தூரை நன்னி pathigam பாடுகிறார் பெருமான் திருநாவுக்கரச பெருமான். திருமுறை ஐந்துல அறுபத்தொன்று, திருக்குறுந்தொகை, பெரிய புராணம் இருநூத்தி பதினாறு. இறைவன் படிக்காசு அளித்த நாதர், இறைவி அழகாம்பிகை, தலவிருட்சம் வில்லம். திருச்சிற்றம்பலம். முத்தூரும் புனல் மெய்யரி சிற்கரை புத்தூரான் அடி போற்றி என்பாரெல்லாம் பொய்த்தூரம்பு புலனைந்தோடு புல்கிய மைந்தூரும் வினை மாற்றவும் வல்லரே. மொய்க்கின்ற முத்துக்களை அலைக்கழித்து வரும் அரிசலாற்றின் கரையில் உள்ள புத்தூரில் எழுந்தருளியிருக்கும் பெருமானின் திருவடியை போற்றி வணங்குவோரது பொய்நொறி கொண்டு இவ்வுயிரை வருத்தும் ஐம்புலன்களின் அடாத செயல்கள் அறுபடும். வினை நம்மிடமிருந்து விடை பெற்று செல்லும். மிறை கனி சடை எம்பெருமான் என்று கரை கணித்தவர் கண்ட வணக்கத்தாய் உரக்கனி துரு காமனை தார்களை புறக்கணித்திடும் புத்தூர் புனிதரே. மனமே சிவபெருமான் பிறைச்சந்திரனை சடையில் கொண்டவர். கரை தந்த நஞ்சினை கண்டத்தில் தேக்கி வைத்து காப்பதால் அகிலமெல்லாம் வணங்கி போற்றிட அருள் புரிந்தவர். அப்பிரான் தம்மை மனமுருகி போற்றாதவர்களை புறம் தொல்லும் தன்மையினை கொண்ட அடியார்கள் வாழும் புத்தூரில் மேவுபவர் ஆவார். அரிசிலின் கரை மேலணியார் தரு புரிசை நந்திரு புத்தூர் புனிதனை பரிசோடும் பரவி பணிவார்க்கெல்லாம் துரிசில் நன்னெறி தோன்றிடும் காண்மினே.
அரிசலாற்றுக்கரையில் உள்ள அழகுடைய மதில்களை கொண்டு விளங்கும் நம் திருப்புத்தூர் புனிதனை வணங்க வேண்டி முறைப்படி போற்றி பணி செய்து வாழ்வார்க்கெல்லாம் குற்றமில்லாத நன்னெறியே வரும். வேதனை மிகு வீணையில் மேவிய சீதனை கிளறு நறுங்கொன்றையும் போதனை புனல் சூழ்ந்த புத்தூரானை நாதனை நினைத்து என் மனம் நையுமே. வேதத்தை வீணையில் பொருந்துகின்ற கீதங்களை உடையானை அழகோடு நறுமணம் வீசுகின்ற கொன்றை மலரை அணிந்தவனை அரிசில் நீர் சூழ்ந்த புத்தூர் தலைவனை நம் மனமானது நினைந்து நெகிழ்கின்றது. அறுப்பு போல் முளையார் அல்லால் வாழ்க்கை மேல் விருப்பு சேர்நிலை விட்டல் நல்லிட்டமாய் திருப்புத்தூரானை சிந்தை செய்ய செய்ய கரும்பு சாற்றிலும் அன்னிக்கும் காண்மினே. கோங்கின் மொட்டு போன்ற கொங்கையுடைய மகளிரோடு கூடி துயரம் கொள் வாழ்க்கையின் மேல் விருப்பம் கொள்ளும் நிலையை நீக்கி நல்ல பக்தியோடு திருப்புத்தூரில் இறைவனை நினைக்க நினைக்க கரும்பின் சாற்றினுள் இனிக்கும் மகிழ்ச்சி பெருகும். பாம்போடு மதியும் புடர் புஞ்சடை பூம்புணலும் பொதித்த புத்தூராளன் நாம் பணிந்து அடி போற்றிட நாள்தோறும் சாம்பல் என்பு தனக்கு அணியாகுமே. அறவும் பிறையும் அழகான கங்கையும் கொண்ட படர்ந்த செஞ்சடையில் மறைத்து வைத்து கொண்டு விளங்கி புத்தூரில் உள்ள தூயவர் சாம்பலையும் எலும்பினையும் அழகோடு அணிந்துள்ளவர். இப்பரமனை நாம் நாடோறும் போற்றி பணிந்து தொழுவோமாக. கனல் அங்கை தனில் ஏந்தி வெங்காட்டிடைய அனல் அங்கு எய்தி நின்று ஆடுவார் பாடுவார். பினலம் செஞ்சடை மேற்பிறையும் தரும் புனல் சூடுவார் போலும் புத்தூராரே. புத்தூர் மேவும் இறைவன் தம் அழகிய கையில் தீயேந்தி சுடுகாட்டில் தீ பொருந்திய இடத்தை அடைந்து நின்று ஆடும் இயல்பினர், பாடும் பண்பினர். பின்னுதற்கு முடியாத அழகிய செஞ்சடையில் பிறையையும் கங்கையையும் சூடிக்கொண்டவர். காற்றினும் கடிதாகி நடப்பதோர் ஏற்றினும் இசைந்தேற்றுவார் என்போடு நீற்றினை அணிவார் நினைவாய்த்தமை போற்றி என்பவருக்கு அன்பு புத்தூராரே. திருப்பத்தூரில் திருப்புத்தூரில் வாழும் பெருமனார் காற்றினும் கடிது செல்லும் ஒப்பற்ற இடபத்தின் மீது ஏறிச் செல்பவர். திருநீற்றினை குழைய பூசுபவர், எலும்பும் அணிபவர். தம்மையே நினைத்து போற்று வாழும் அடியாருக்கு அன்பராவார். முன்னும் முப்புறம் செற்றனர் ஆயினும் அன்னம் ஒப்பர் அலைந்து அடைந்தாருக்கெல்லாம் பின்னும் ஒப்பர் விரிசடை மேனி செம்பொன்னும் ஒப்புத்தூர் எம் புனிதனரே.
புத்தூரில் வாழும் இறைவர் முன்னர் முப்புரங்களை மிக சினந்து அழித்து சாம்பலாக்கியவர். வருந்தி தம்மை அடைந்தோருக்கு அன்னம் அணையார். விரிந்த சடை ஒளியோடு விளங்கும் அவர் மின்னலை ஒப்பார் செம்பொன் போன்ற திருமேனியர். செருத்தனால் தேர் செலவுதிடும் கருத்தனாய் கைலை எடுத்தான் உடல் பருத்த தோள்கெட பாதத்தோர விரல் பொருத்தினார் பொழில் ஆர்த்த புத்தூரே. தம் தேரான புட்பக விமானம் கைலையை தாண்டி செல்ல முடியாது கொண்டு அதனால் சிலந்து அம்மலையே பெயர்க்க முற்பட்ட ராவணன் உடலும் தோளும் நலிய தன் திருவடி உடல் ஒன்றினால் அடர்த்திய சிவனார் அப்பெருமான் வீற்றிருப்பது பொழில்கள் சூழ்ந்துள்ள புத்தூரே. ஆண்டு சென்று அவனை நாம் அங்கு வணங்குவோம். திருச்சிற்றம்பலம்.